ஓ ஆ ஓ ஆ. பிறப்பதும் ஒரு முறைத்தான், இறப்பதும் ஒரு முறைத்தான், கானாக்கு முடிவே இல்லை எங்களோட தலைமுறைத்தான். காட்டாத நாட்டியம் போடாத போட்டியம், தவளமா வாய விட்டா வாங்க விடா சாட்டியம், தவளமா வாய விட்டா வாங்க விடா சாட்டியம். ஓ ஆ இப்ப சொல்லு என்ன சொல்லு. ஓ ஆ. பிறப்பதும் ஒரு முறைத்தான், இறப்பதும் ஒரு முறைத்தான், கணக்கு முடிவே இல்லை எங்களோட தலைமுறைத்தான். காட்டாத நாட்டியம் போடாத போட்டியம், தவளமா வாங்க விடா வார்த்தை விட்டா சாட்டியம். ஓ ஆ டேய் ஒச்சக்கல்ல தம்பி எச்சக்கல்ல. ஓ ஆ. நல்லவன் போல ஏன்டா கூட சேர்ந்து நச்சுனுக்கிற, ஆள்காட்டி கோவிந்தன் எங்களை கூட ஏன்டா வச்சுனுக்கிற. நல்லவன் போல ஏன்டா கூட சேர்ந்து நச்சுனுக்கிற, ஆள்காட்டி கோவிந்தன் எங்களை கூட ஏன்டா வச்சுனுக்கிற. நல்லதை எடுத்து சொன்னா உலகம் எதையும் கேட்காத, எச்ச வேலை பண்றவன பாவம் கூட பார்க்காத. ஆடாத கொடிய பூச்சி மாறாத எதிர்கட்சி, ஆடாத கொடிய பூச்சி மாறாத எதிர்கட்சி, காலி பண்ணி போயிடுவேண்டா உங்களோட கதையை முச்சி, தரமா போயிடுவேண்டா உங்களோட கதையை முச்சி. ஓ ஆ நான் சொன்ன திருப்பி சொல்லு. ஓ ஆ. எவனைய கூட வச்சு பேசாதடா நீ டீப்பா, டீப்பா இருப்பான் வந்தான் உனக்கு டைட்டா வேலைய பார்ப்பான். எவனைய கூட வச்சு பழகாதடா நீ டீப்பா, டீப்பா இருக்கிறவன் தான் உனக்கு டைட்டா வேலைய பார்ப்பான். நல்லவன் வேலை அவனு நான் காலை கூட கழுவிடுவான், வேலை முடிஞ்சதும் காலியாகி நைவிடுவான். உங்க கதையெல்லாம் வேணாம் மச்சி, விட்டுருவேன் தீச்சி மச்சி, உங்க கதையெல்லாம் வேணாம் மச்சி, சீச்சி கவுச்சி மச்சி, மஜாவா சுத்தி நிற்கிறான் எங்களோட ரஞ்சித் மச்சி. ஓ ஆ ஓ ஆ. உண்மையா பழகிட்டான் நான் உயிரை கொத்தே அட்டி விடு, எச்ச வேலை பண்றவன பாதியிலேயே தட்டி விடு.
உண்மையா பழகிட்டான் நான் உயிரை கொத்து அட்டி விடு, எச்ச வேலை பண்றவன பாதியிலேயே தட்டி விடு. எவ்வளோ பார்த்துட்டேன்டா நானும் சின்ன வயசுல தான், டேய் குசுமிங்க போட்டேன் சுத்துது சமவெல்லாம் சைஸில் தான். போடாத மொக்க சீனு, டேய் பார்த்துட்டேன் எவ்வளோ நானு, போடாத மொக்க சீனு, பார்த்துட்டேன் எவ்வளோ நானு, பிள்ளைங்கள போட்டுன்னு வந்தா வெப்படா நீ மானு. ஓ ஆ டாய் திருப்பி சொல்லு, என்ன சொல்லு. ஓ ஆ பிறப்பதும் ஒரு முறைத்தான், இறப்பதும் ஒரு முறைத்தான், கனாக்கு முடிவே இல்லை எங்களோட தலைமுறைத்தான். காட்டாத நாட்டியம் போடாத போட்டியம், தவளமா வாய விட்டா சாங்கோட சாட்டியம். ஓ ஆ நான் சொல்லு திருப்பி சொல்லு, வா சொன்னேன் என்ன பின்ன. ஓ ஆ.
Crazy mother.
Pettai Rap.